அனைவருக்கும் வணக்கம். சண்டே சமையல் எதுவும் கிடையாது இன்றைக்கி. பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் ஒரு கஷ்டமான செய்தி ஒன்று. எங்கள் அப்பா கிறிஸ்மஸ் அன்னைக்கு இறந்துட்டார். அவருக்கு பார்த்திங்கன்னா எழுபது வயசாகுது. ஹார்ட் பிரச்சனை, இதயத்துக்கு போகிற ரத்த குழாய் அடைப்பாயிருச்சு. எல்லா ஹாஸ்பிட்டலும் காமிச்சு பார்த்துட்டோம். நிறைய ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் சரி பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அவர் சின்ன வயசில் அவருக்கு குடி பழக்கம் இருந்துச்சு, புகை பிடிக்கிற பழக்கமும் இருந்துச்சு. ஆனால் அதை நிறுத்தி இப்போது நாற்பது வருஷம் ஆகுது. இருந்தாலுமே இதயத்தை பாதிச்சிருச்சு. ரெண்டு சைடுமே ரத்த குழாய் அடைப்பாயிடுச்சு. எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனாலுமே உங்கள் அப்பா குடிப்பாரா, புகை பிடிப்பாரா அப்படிங்கிறதா ஃபஸ்ட்டு கேள்வியாக இருக்கும். அடுத்தது தான் ட்ரீட்மெண்ட்டே ஆரம்பிப்பாங்க. அவர் குடிப்பழக்கத்தை நிறுத்தி நாற்பது வருஷம் ஆனாலுமே நிறைய பிரச்சனை வந்துருச்சு அவருக்கு. சர்க்கரை, பிபி, இதய பிரச்சனை, கிட்னி பிரச்சனை எல்லாமே வந்துருச்சு. நான் ஏன் இந்த வீடியோவில் சொல்கிறேன்னா, நிறைய பேரை பார்க்குறோம் சின்ன வயசுலேயே குடிக்கிறத. அந்த மாதிரி குடிக்கிறவங்களாம் தயவுசெய்து கொஞ்சம் நிறுத்திக்கங்க. ஏன்னா உங்கள் ஃபேமிலி நினச்சி பாருங்கள். நாங்கள் எங்கள் அப்பாவை இழந்துட்டு நிற்கிறது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அவங்க இல்லாதது எங்களால் தாங்கிக்கவே முடியல. அவர் இறந்துட்டாருன்றது எங்களால் நம்ப முடியல, ஏற்றுக்க முடியல. ஏன்னா அவர் என்ன வயசானாலும் எங்களுக்கு அப்பா தான் அவர், எங்களுக்கு ஹீரோ தான். எங்களை அப்படி நல்லா வளர்த்தவர் அவர்.
இப்போ அடுத்த கட்டம் எங்களால் என்ன செய்யணும், என்ன பண்ணணும்னு ஒன்றுமே புரியல. இந்த மாதிரி நிலமையில நிறைய பேர் இருப்பீங்க. தயவுசெய்து உங்கள் குழந்தைங்கள யோசிச்சு பாருங்கள், உங்கள் ஃபேமிலியை யோசிச்சு பாருங்கள். உங்கள் ஃபேமிலியில் நீங்கள் இல்லைன்னா உங்கள் குடும்பம் எவ்வளோ கஷ்டப்படுவாங்கங்கிறத யோசிச்சு பாருங்கள். நாங்களாம் பார்த்திங்கன்னா எல்லாமே எங்களுக்கு எல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்து எங்கள் பிள்ளைங்க எல்லாமே காலேஜ் படிக்கிறாங்க. நாங்கள் ஒரு மெச்சூர்டாக இருந்துமே எங்களால் அவரோட இழப்பை தாங்க முடியல. சின்ன குழந்தைங்களெல்லாம் விட்டுட்டு குடி போதைக்கு அடிமையாகி இல்லாமல் போனீங்கன்னா உங்கள் ஃபேமிலி எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்னு யோசிச்சு பாருங்கள். அந்த குடி இல்லாதப்போ நினச்சி பாருங்கள். நம்ம இல்லைன்னா நம்ம பிள்ளைங்க, மனைவி, உங்களுக்கு அப்பா அம்மா இருந்தாங்கன்னா அப்பா அம்மா, தங்கச்சிங்க இருந்தாங்கன்னா தங்கச்சி, இவங்கெல்லாம் எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்னு யோசிச்சு பாருங்கள். அக்கா, தங்க, அண்ணன், தம்பி, யாராக இருந்தாலும் சரி தான். ஒரு வீட்டில் ஒரு குடும்ப தலைவர் இல்லைன்னா எவ்வளோ கஷ்டன்றது எங்களுக்கு தெரியும். தயவுசெய்து குடிப்பழக்கத்தை நிறுத்திக்கோங்க. நன்றி.